வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். திமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் சீட்டா? ஸ்டாலின் எடுத்த திடீர் முடிவு, பிரேமலதா வெளியிடப் போகும் முக்கிய அறிவிப்பு என்ன? வாங்க வீடியோவை மூலமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டுதான் கூட்டணி கணக்குகள் எல்லாம் அனல் பறக்க தொடங்கி இருக்கிறதா. அந்த வகையில்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுகவுடன் இணைந்த தேமுதிகவோ தற்போது ஆளும் திமுக கூட்டணி நோக்கி நகர்வதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக அமைய பட்சத்தில் தான் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்று வரை அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. இந்த வகையில்தான் தேமுதிக அவர்கள் யார் எங்களுக்கு அதிக சீட் தருகிறார்களோ அவர்கள்தான் நாங்கள் கூட்டணி என்பதை வெளிப்படையாகவே கூறியிருக்கும் நிலையில்தான் திமுக பக்கம் தேமுதிக கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக பேசப்படுகிறது. அந்த வகையில்தான் அதிமுக தரப்புக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்ட அந்த ஒரு ராஜ்யசபா சீட் வழங்கப்படாததால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெரும் அதிருப்தியில் உள்ளதாக தெரிகிறதா. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு துடிக்கும் திமுகவோ ஒரு திரைமறைவில் தேமுதிகவுடன் தனது பேச்சுவார்த்தையெல்லாம் முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகிறதா. ஏற்கனவே கூட்டணியில் உள்ள விசிக மற்றும் மதிமுக கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் தொகுதி பங்கீடு செய்ய வேண்டியிருப்பதால் தேமுதிகவிற்கு கண்டிப்பாக 8லிருந்து 12 தொகுதிகள் கண்டிப்பாக ஒதுக்கப்படும் என்றும் திமுக தகவல் வெளியாகி இருக்கிறதா. இந்த கூட்டணி குறித்த ஒரு இறுதி முடிவை கண்டிப்பாக வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதியில் கடலூர் நடக்கும் மாநாட்டில் கண்டிப்பாக அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவிப்பார் என்று மக்களிடம் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைய கூடலாம். அந்த வகையில்தான் அதாவது கடலூரில் உள்ள இந்த தேமுதிகவின் பிரம்மாண்டமான மாநாடு என்பது தமிழகத்திலே யாரும் நடத்தக்கூடாத மாநாடாக இருக்கும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவர் கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அவர் யாருடன் கூட்டணி வைத்தாலும் அவர்கள் கேட்கும் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் இருக்கும் என்பதை அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அந்த நிலையில்தான் அடுத்தபடியாக பாமக என்பதும் பாமக கூட திமுகவுடன் கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இந்த நிலையில்தான் தேமுதிகவின் அடுத்த கட்ட நிலைப்பாடு என்னவென்றால் கண்டிப்பாக ஜனவரியில் 9ஆம் தேதி நடக்கும் மாநாட்டில்தான் யாருடன் கூட்டணி என்பதை கண்டிப்பாக அறிவிக்கும் பட்சத்தில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தேமுதிக இருக்கும் என்பதை கண்டிப்பாக மக்களிடம் உணர்த்தப்பட்ட செய்தியாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் தேமுதிக அதிமுகவுடன் அதிருப்தி வந்த நிலையில்தான் அதாவது நாடாளுமன்ற ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் தான் தேமுதிக கண்டிப்பாக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்காது என்ற நிலைப்பாட்டில்தான் அதற்கான வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இதனைத் தொடர்ந்துதான் தேமுதிக கண்டிப்பாக அதிமுகவுடன் இணைப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் தான் அவர்களுக்கான தொகுதி பங்கீடு கண்டிப்பாக ஒதுக்கப்படும் என்றும் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் அரசியலிலே ஒரு புதிய பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.